Assalamu wa alaikum. இன்னைக்கு நம்ம Habees Kitchenல Badam Milk தான் பார்க்க போறோம். நீங்க நிறைய விதமான Badam Milk குடிச்சிருப்பீங்க. நான் இன்னைக்கு செய்ய போற Badam Milk எங்க ஊர் சைடில் பண்றது தான். வாங்க அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். 10 எண்ணம் பாதாம் சேர்த்திருக்கேன். காஞ்ச முந்திரி ஒரு 15 எண்ணம் சேர்த்திருக்கேன். அண்டிப்பருப்பு ஒரு 15 எண்ணம் சேர்த்திருக்கேன். காஞ்ச பேர்த்தம்பழம் 3 எண்ணம் சேர்த்திருக்கேன். கொதிக்கிற வெந்நீர்ல இதை கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிருவோம். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு பார்க்கலாம். ஊற வச்ச பாதாமில் தோலை எடுத்தாச்சு. குட்டி குட்டியாக பேரிச்சம்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நெய்யில் வதக்கிட்டு வந்துடுறேன். விருப்பமானவங்க நெய்யில் வதக்கிக்கிறலாம், அப்படி இல்லைன்னா அதை வேணான்னு விட்டுருங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். எடுத்து வச்ச நட்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். லைட்டாக வதக்கிக்கிடுவோம். வதங்கிருச்சு. வதங்கினதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இந்த மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். மிக்சியில் அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு வந்தாச்சு. பால் சூட் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். பால் நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். குங்குமப்பூ சேர்த்ததும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்க, எல்லோ கலர் ஆகுது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச கலவையை அதில் சேர்த்துடுறேன். பாத்திரத்தை கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பி அதையும் ஊற்றிடுறேன். இதை சேர்த்ததும் கைவிடாமல் கிளறிட்டு இருக்கணும், இல்லைன்னா அடியில் போய் உறைஞ்சிரும். தேவைக்கேற்ப சீனி சேர்த்துக்கிறேன். நான் 4 ஸ்பூன் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். கொதித்த பாலில் தான் நம்ம இது எல்லாத்தையுமே சேர்த்துருக்கோம். இது சேர்த்து ஒரு 2 நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விட்டோன்னா பால் தெரிஞ்சிரும். நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம பாதாம் பால் ரெடி ஆயிருச்சு. எங்கூர் ஸ்டைலில் பாதாம் பால் ரெடி. இந்த பாதாம் பாலை கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். இது நல்ல ஹெல்த்தியானதும் கூட. ஒரு கிளாஸில் பரிமாறிக்கிறேன். இதை சூடாகவும் குடிக்கலாம், அப்படி இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாக தான் குடிக்கணும்னா கூட அப்படியும் குடிக்கலாம். இந்த பாதாம் பாலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu wa alaikum.